ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்டே போவீங்க, அவர் சொல்லுவாங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த காலசர்ப்பம் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. காலசர்ப்ப தோஷம் பற்றி எந்த புத்தகத்தில் இருக்குது, எந்த கிரந்தத்தில் இருக்குது, யாரும் சொல்ல மாட்டாங்க. அது இல்லவே இல்லை. இந்த மாதிரி நிறைய தோஷங்களை பற்றி தப்பு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அவர் ஜோதிடர் கிடையாது. உங்கள் ஜாதகம் அவர் பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸை வச்சு உங்கள் லக்னத்தை அவர் சரி பண்ணணும். அதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது. எதுக்குன்னா லக்னம் சேஞ்ச் ஆகிட்டுக்கிட்டே இருக்கும், ராசி சேஞ்ச் ஆகாது. ஒரே ராசிலேயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்வின்ஸ் பாருங்கள். ஒரு ட்வின்ஸு இருந்தால் அவர் டைமில் ஒரு நிறைய சேஞ்சஸ் இருக்காது. அது எப்படி பார்க்குறது? இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்து அவர் ரெமெடிஸ் சொல்லணும். லக்னம், பாத லக்னம், உபபாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம், ஸ்பர்ஷ லக்னம் கூட இருக்குது. எல்லாமே பார்த்து திசை எல்லாருக்கும் விம்சோத்திர திசை அது சரியாகாது. கண்டிஷனல் திசைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சர திசை இருக்குது, மாண்டுக்க திசை இருக்குது, யோகினி திசை இருக்குது. இதெல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்னம் பார்க்கணும், பிரஷ்ன சாஸ்திரம், அதுக்கப்புறம் நம்ம கைரேகை பார்க்கணும். எல்லாம் பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். டைம் வேணும். அதை விட்டுட்டு சும்மா ஏதோ ஒரு சொல்கிறது பணத்துக்காக அந்த மாதிரி அவர் பயப்படுத்தி நம்ம பணம் வாங்குறதுக்காக அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, பாவம். ஸோ கண்டிப்பாக திரும்பி வரும். அதனால் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தா தான் நமக்கு சொல்ல முடியும். நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோ நீங்கள் புக் பண்ணால் இப்படி சயின்டிஃபிக்காக ஒரு ஜாதகம் பார்த்து உங்கள் லைஃப்பில் நடக்கிற அத்தனை விஷயங்களை பற்றி நம்ம சொல்ல முடியும். நிறைய பேருக்கு இது நம்பிக்கை இல்லை. இப்போ நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நவகிரகங்கள் விட்டுடுங்க, சூரியன் பாருங்கள். சூரிய கிரகத்தோட எனர்ஜி எப்படி நம்ம மேலே சைக்காலஜிக்கலாக ஃபிசிக்கலாக எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அங்கேயும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு கிரகத்தோட எஃபெக்ட் நம்ம லைஃப் மேலே எப்படி ஆகிட்டு இருக்கு. வெறும் சூரியன் எவ்வளவு நம்ம மேலே எஃபெக்ட் பண்ணுறா, எவ்வளவு நம்ம சைக்காலஜிக்கலாக நம்ம மூட் ஸ்விங்ஸ் மூட்ஸ் சேஞ்ச் பண்ணுறா, அதை விட்டு வேறு கிரகங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் நீங்கள் அது பாருங்கள். சயின்டிஃபிக்காக ஒரு நாள் சயின்ஸ் வந்து இது நமக்கு சரின்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. சிம்மராசியில் பிறந்தவருக்கு வந்து இந்த ஒரு டிசம்பர் மாதத்தில் என்ன நடக்கும் நம்ம பார்த்தா, ராசியில் இருக்கிற கேது, இந்த கேது கிரகம் வந்து ரொம்ப ஒரு குஜவத் கேத்துன்னு சொல்லுவாங்க. கேது வந்து ஒரு செவ்வாய் கிரகம் வந்து பிஹேவ் பண்ணுவான்னு என் கிரந்தத்தில் இருக்குது. அது இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். எப்படி வரும்? சின்ன சின்ன விஷயங்கள் சண்டை வரலாம், பிரச்சனை வரலாம், பிரியற மாதிரி பிரச்சனைகள் கூட வரலாம். எப்படி? இது வந்து ஒரு இண்டிகேஷன் மட்டும்தான். ஆனால் உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகம் நம்ம பார்த்தா இந்த ஜாதகத்தில் அங்கேயே கூட பிரச்சனை இருந்தால், சப்தம் பாவம் டேமேஜ் ஆகியிருந்தால், வேறு வேறு காம்பினேஷன்ஸ் இருந்தால் நம்ம கண்டிப்பாக சொல்லலாம் அவர் பிரிஞ்சிடுவாங்க. இல்லை ஒரு மீடியம் லெவலான அஃப்ளிக்ஷன்ஸ் இருந்தால் பிரச்சனைகள் வரும். அதுக்கும் கம்மி இருந்தால் சின்ன ஒரு சண்டே நடந்து அது அப்பவே அப்பவே சால்வ் ஆகிடலாம். ஸோ இந்த மாதிரி வேரியஸ் ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம கொடுக்க முடியும். அது வந்து அங்கே இருக்கிற பிரச்சனை, அங்கே இருக்கிற கிரகங்களோடு யுத்தி சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கன்ஜங்ஷன் ஆஸ்பெக்ட் மேலே டிபெண்ட் ஆகிருக்கு. சும்மா இங்கே பிரச்சனை இருக்குது, கேது இருக்குது, உங்கள் திருமண வாழ்க்கை பிரச்சனை வரும்னு சொல்ல முடியாது. இது ஃபஸ்ட் விஷயம், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ரொம்ப நல்ல டைமு. எப்படியும் உங்களுக்கு ஒரு அந்த ஆஃபர், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிடும் உங்களுக்கு. அது ரொம்ப ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ நீங்கள் வீடு கட்டுறதுக்கோ நீங்கள் சைட் வாங்குறதுக்கு தேடிட்டு இருந்தால் உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம். கட்டுற வீடை நீங்கள் வாங்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி நிறைய சான்சஸ் அதிகமாகவே இந்த சிம்ம ராசியில் பிறந்தவருக்கு இருக்குது. ஆனால் சிம்ம ராசியில் பிறந்தவருக்கு யூஸ்வலாக கோபம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அப்படி இருக்கும்போது யூஸ்வலாகவே அவருக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும். ஸோ இதனால் கம்யூனிகேஷனில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுனால, உங்கள் தாட் ப்ராசஸில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுனால அதில் கண்டிப்பாக வெளியே வரலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த அஷ்டம பாவத்தில் சேட்டன் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்து இருந்தால் அங்கே வந்து உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட்ஸ் வரும், பிரச்சனை வரும். அது கூட நீங்கள் சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணுறதுக்கு இருக்கிற வழி வந்து சிம்பிளான ரெமெடிஸ். ஆனால் இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல டைம் கிடையாது. எதுக்குன்னா லாஸ் ஆகலாம், டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டி வாங்குற சான்சஸ் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஜாபுக்கு யாரை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவர் எல்லாருக்குமே நல்லது இருக்குது. எப்படின்னா ஜூபிட்டர் ஆஸ்பெக்ட் அங்கே இருக்கிறதுனால. இன்னொரு விஷயம் என்னென்னா, யார் யாருக்கு வந்து புதுசான பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு கூட இது ரொம்ப நல்ல டைம், கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கப்புறம் லக்னாதிபதியே வந்து ராசியாதிபதியே வந்து சதுர்த்த பாவத்தில் இருக்கிறதுனால இவருக்கு வந்து வீட்டில் சில பேருக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை வரலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். இது வந்து குடும்பத்துக்கு நல்லது கிடையாது. எப்படின்னா அங்கே வந்து அன்னோன் விஷயத்து மேலே அவருக்கு பிரச்சனை வர்றத வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதை இருங்க. இப்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ கல்யாணம் டிலே ஆகிட்டு இருக்குது, வேலை கிடைக்கல, ஜாப் கிடைக்கல, அது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது பார்க்கணும். அதில் வந்து யோகம் இருந்தால் போதும், கண்டிப்பாக அதுக்கு வந்து எந்த விதமான பூஜை பண்ணுற தேவையில்லை. ஒரு வேளை யோகம் இல்லை, லேட் ஆகிட்டு இருக்குன்னா நாமே டெடிக்கேட்டடாக ஏதாவது பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணால் நீங்கள் போயிட்டு பெருசான ஹோமம் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அப்படி இல்லை, நீங்கள் தான் மந்திர ஜபம் பண்ணணும். மந்திர ஜபத்தை நீங்களே பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் புக் பண்ணலாம். இவ்வளோ தான். இது பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு ஜப்பமாலை எடுத்துக்கிட்டு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி பண்ணலாம்.
இல்லை நீங்கள் புக் பண்ணலாம், உங்களுக்காக அடுத்தவர் பண்ணுவாங்க. இப்படி செஞ்சு பண்ணால் இந்த உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வரலாம். ஒரு வேளை உங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாக இருந்தால் அது கம்மியாகிடும், நியூட்ரல் ஆகிடும். இந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப பக்தி இருக்கணும், டெடிக்கேஷன் இருக்கணும், அவருக்கு தான் அது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூஜை புக் பண்ணுங்க பைரவி ஆஸ்ட்ரோவில். ஜாதகம் கூட அவ்வளோ சயின்டிஃபிக்காக பார்க்குறதுக்காக நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோவில் உங்கள் பூஜையை, ஜபத்தை, அதுக்கப்புறம் வந்து கன்சல்டேஷன் புக் பண்ணுங்க.